ஓம் சாந்தி வணக்கம்.
சாந்தி சாந்தி.
இன்னைக்கு நாம பார்க்க போற மூலங்கள் கொஞ்சம் வித்தியாசமானவை.
ஆமா,
இது வந்து வெறும் கட்டுரைகளோ அல்லது புத்தகங்களோ கிடையாது.
சொல்லப்போனா இது ஒரு குருவுக்கும் அவரை சுத்தி இருந்த சாதகர்களுக்கும் நடந்த ரொம்பவே ஆழமான தனிப்பட்ட உரையாடல்களோட தொகுப்பு இல்லையா?
அதேதான். இதோட நோக்கம் வந்து வெறும் தகவல்களை தரதில்ல.
கரெக்ட். நம்மள அந்த நான் அப்படிங்கிற புதிரோட மையத்துக்கே கூட்டிட்டு போறதுதான் நோக்கம்.
ஆமா, அந்த உரையாடல்களோட தொடக்கமே ஒரு தியான அமைதியில தான் இருக்குது.
ஆமா, அந்த அமைதிக்கு அப்புறம் எழற முதல் கேள்வி, அது நம்ம எல்லாருக்குமான ஒரு கேள்வி. பந்தங்கள், அதாவது அட்டாச்மெண்ட்ஸ்.
சரி,
மூலங்கள்ல ஒரு சாதகர் கேக்குறாரு, சமூக மற்றும் குடும்பத் தொடர்புகளை குறைக்கிறது எப்படி அப்படின்னு. பணம், சொத்து, உறவுகள்
இது எல்லாமே ஒரு பெரிய சுமையா தெரியுதுன்னு அவர் சொல்றாரு. இது நமக்கே கூட தோன்ற ஒரு விஷயம் தானே.
நிச்சயமா தோணும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இப்ப பெரிய பொறுப்புகள் இல்ல, நானும் என் மனைவியும் மட்டும்தான் அப்படிங்கிறாரு.
ஆமா,
இது கேட்க ரொம்ப எளிமையா தெரிஞ்சாலும் குரு அதுல இருக்கிற ஒரு ஆழமான விஷயத்தை சுட்டி காட்டுறார்.
கரெக்ட். அவர் கேக்குறதே அந்த உறவு என்ற பாவனை, அதாவது அந்த உணர்வு இருக்கே அப்படின்னு தான்.
ஆமா, அந்த உணர்வு அதுதான் முக்கியமான புள்ளி.
ஆமா, அந்த பாவனைங்கிற வார்த்தைக்கு இங்க உணர்வு நிலை இல்லனா ஆழமான நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். உடல் இருக்கிற வரைக்கும் உறவுகள் இருக்கும், அதை நாம தவிர்க்க முடியாது.
சரி,
ஆனா குரு என்ன சொல்றாருன்னா, நான் இந்த உடல் அல்ல அப்படிங்கிற உணர்வு ஆழமாக ஆக
அந்த உறவுகளோட பிடி தானா தளர்ந்துடும்னு சொல்றாரு.
அதேதான் மூலங்கள் இத ரொம்ப தெளிவா சொல்லுது. உள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவுக்கு தந்தை, தாய், மனைவி, மக்கள்னு எந்த உறவும் கிடையாது.
இது கேட்கறதுக்கு சுலபமா இருக்கலாம், ஆனா நடைமுறையில ரொம்ப கடினமான ஒண்ணு.
ம்
எப்படி ஒருத்தர் தன் குடும்பத்தோட வாண்டுகிட்டே நான் இந்த உடல் இல்ல, அதனால இந்த உறவுகள் எனக்கு இல்லைன்னு உணர முடியும்? இது ஒரு ஒரு மாதிரி மனநல பிறழ்வு மாதிரி தோணாதா?
நல்ல கேள்வி. இது வந்து பற்றற்று இருக்கிறது, பாசம் இல்லாம இருக்கிறது கிடையாது.
ஓகே,
இது வந்து செயல்களை செஞ்சுக்கிட்டே அதோட விளைவுகள்ல சிக்காம இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு நடிகர் ஸ்டேஜ்ல ராஜாவா நடிக்கிறாரு.
சரி,
அவருக்கு தெரியும், நான் ராஜா இல்ல, இது வெறும் நடிப்பு அப்படின்னு. அதனால நாடகம் முடிஞ்சதும் அந்த ராஜாங்கிற அடையாளத்தை அவர் சுமந்து தெரியறதில்ல.
புரியுது.
அது மாதிரி வாழ்க்கையில நம்மளோட பாத்திரங்களை நம்ம செய்யணும். ஆனா நான் இந்த அப்பாங்கிற பாத்திரம் மட்டும்தான் அப்படின்னு முழுசா நம்பிடக்கூடாது. அந்த புரிதல் தான் விடுதலை.
ஓகே, இது ஒரு நல்ல தெளிவு கொடுக்குது. இந்த நான் உடலல்லாங்கிற எண்ணம் இன்னொரு சுவாரஸ்யமான குழப்பத்துக்கு கொண்டு போகுது.
ஆமா,
அந்த மூலங்கள்ல வர்ற சாதகர் சொல்ற மாதிரி எனக்குள் இரண்டு நான்கள் இருப்பது போல் உணர்கிறேன்.
<laughs>
இது நிறைய பேருக்கு ஏற்படுற அனுபவம்.
கரெக்ட். ஒன்னு உலக விவகாரங்கள்ல ஈடுபடுற நான், இன்னொன்னு இதையெல்லாம் அமைதியா பாக்குற வேறொரு நான்.
அப்ப இதுதான் அந்த உரையாடலோட மையப்பகுதியா?
ஆமா, குரு இத ரொம்ப அழகா விளக்குறார். முதல் நான்கிறது நம்மளோட அகங்காரம். அது மனம், புத்தி, புலன்களோட தன்னை அடையாளப்படுத்திக்குது.
என் வீடு, என் வேலை, என் கருத்து அப்படின்னு சொல்ற நான் இதுதானே?
அதேதான். நம்மளோட கோபம், ஆசை, கவலை, பயம்னு அத்தனை துர்குணங்களோட இருப்பிடமும் இந்த நான் தான்.
சரி, அப்போ அந்த இரண்டாவது நான், அது என்ன? அதுதான் உண்மையானதா? அது ஏன் எப்பவும் அமைதியா இருக்கு?
அதுதான் நம்மளோட உண்மையான சுயம். மூலங்கள்ல அத சாட்சின்னு ஸ்வயம் பிரகாசம்னு சொல்றாங்க.
சாட்சி.
ஆமா, அதாவது அது எதையும் செய்யறதில்ல, சும்மா நடக்கிறத பாத்துக்கிட்டு மட்டும் இருக்கு. அதுக்கு எந்த மாற்றமும் இல்ல, எந்த உறவும் இல்ல.
ஒரு சினிமா திரையில காட்சிகள் ஓடுற மாதிரி சொல்றீங்களா?
கரெக்டான உதாரணம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள் இந்த சாட்சியின் மேல ஓடுது. ஆனா திரை அழுக்காகிறதில்ல, அது அப்படியே தான் இருக்கு. சாதனா, அதாவது ஆன்மீக பயிற்சியோட முழு நோக்கமே இந்த முதல் நான் அப்படிங்கிற அகங்கார உரைய எரிச்சு சாம்பலாக்குறது தான்.
இதை எப்படி பண்றது? சரி, அகங்காரமே நீ போயிடுன்னு சொன்னா அது போயிடாதே.
மூலங்கள்ல அந்த சாதகர் ஒரு வழிய சொல்றாரு, மனமெனு நோய்க்கான மருந்துன்னு. அது என்ன?
அவர் சொல்றது நாமஸ்மரணை மற்றும் தியானம்.
இறைவனோட பேரை தொடர்ந்து உச்சரிக்கிறதா?
ஆமா, அவர் தன்னோட அனுபவத்தையே சொல்றார். ஒரு குருவோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு கண் திறந்தாலும் மூடினாலும் அந்த உருவமே தெரியற அளவுக்கு இடைவிடாம நாமஸ்மரணை செய்யறது. இது ஒரு நல்ல ஆரம்ப கட்ட பயிற்சி.
இது எப்படி வேலை செய்யுது? ஒரு பேரை திரும்ப திரும்ப சொல்றதாலேயோ இல்ல ஒரு புகைப்படத்தை பாக்குறதாலயும் எப்படி அகங்காரம் கரையும்? ஒரு வெளிநாட்டுக்காரருக்கு இது ஒரு செல்ஃப் ஹிப்னோசிஸ் மாதிரி தெரியலாம்.
ம்.
ஒரே ஒரு வேலையை கொடுக்கறது தான் இந்த சாதனை. அந்த ஒரு நாமத்தையோ உருவத்தையோ பிடிச்சுக்கும் போது மத்த ஆயிரம் எண்ணங்களும் மெதுவா வலுவிழந்துடும்.
ஏகாகிரக சிந்தனை, ஒருமுகப்படுத்தப்பட்ட சிந்தனை.
ஆமா, இது மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ண குப்பைகளை கழுவி அதை தூய்மைப்படுத்துது.
புரியுது. இது ஒரு மென்டல் ட்ரைனிங் எக்ஸசைஸ் மாதிரி.
ஆனா அந்த மூலங்கள்லயே அந்த சாதகருக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லையா? நான் செய்யற இந்த மருந்து சரியானதா, இதுதான் கடைசி வழியா அப்படின்னு கேக்குறார்.
மிகச்சரியான புள்ளி. இது ஒரு முக்கியமான கட்டம். பலரும் இந்த இடத்துல தான் நின்னுடுவாங்க.
ஏன்னா நாமஸ்மரணை செய்யும் போதும் கூட நான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த அகங்காரம் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். அனேனா அப்பதான் மூலங்கள் அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஆழமான தீர்வுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அதுதான் சரணாகதி, முழுமையான சரணடைதல்.
சரணாகதி. இந்த வார்த்தையை ஆன்மீகத்துல அடிக்கடி கேட்கிறோம். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்ன? சும்மா கடவுளே எல்லாம் நீயே பாத்துக்கோன்னு சொல்றதா?
அது ஆரம்பம் மட்டும்தான். சரணாகதிங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு பாவனை, ஒரு முழுமையான உணர்வு நிலை. எல்லாம் நீயே செய்யற அப்படின்னு உணரும் போது நான் செய்யறங்கிற முதல் நான், அந்த அகங்காரம் தானாவே கரைஞ்சு போயிடும்.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, நம்ம மனசுல ஒரு சின்ன ஆசை இல்ல ஒரு சின்ன கவலை இருந்தாலும் முழுமையான சரணடைதல் சாத்தியம் இல்ல. நாளைக்கு என் குழந்தைங்களோட படிப்புக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற கவலை இருந்தா அங்க சரணடைதலுக்கு இடமில்ல.
இதுல ஒரு அழகான நுணுக்கத்தை மூலங்கள் சுட்டி காட்டுது. நான் என் சொத்துக்களை துறக்கிறேன் அப்படின்னு சொல்றதுல கூட அந்த நான் உயிரோட தான் இருக்கு.
கரெக்ட். துறக்கிறதா நினைக்கிறதே ஒரு அகங்கார செயல்தான்.
அப்போ உண்மையான துரத்தல்னா என்ன?
உண்மையான துரத்தல்னா எதையும் விடுறதில்ல, இது என்னோடது இல்ல அப்படின்னு உணர்றது. நாம இந்த உலகத்துக்கு எதையும் கொண்டு வரல, இங்கிருந்து எதையும் எடுத்துட்டு போக போறதும் இல்ல.
இடையில இது என்னோடதுன்னு நாம உரிமை கொண்டாடுறோம்.
ஆமா, அந்த உரிமை உணர்வு போகும்போது துரத்தல் தானாவே நடக்குது. நீங்க ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தா காலி செய்யும்போது நான் என் வீட்டை துறக்கிறேன் அப்படின்னு வருத்தப்பட மாட்டீங்க இல்லையா?
மாட்டோம். காரணம் அது நம்ம வீடு இல்ல.
அதே போலதான் இந்த உடலும் உலகமும் நமக்கு வாடகைக்கு கிடைச்ச மாதிரி.
ஆஹா, இது ரொம்ப சக்தி வாய்ந்த பார்வை. அப்போ இந்த சரணாகதி நம்மளோட கர்மாவையும் அழிக்குமா? மூலங்கள்ல சம்ஸ்காரங்கள், அதாவது கர்ம பதிவுகள் அழிஞ்சிடும்னு சொல்றாங்களே.
நிச்சயமா. ஏன்னா கர்மாவை செய்யறது யாரு? அந்த முதல் நான்கிற அகங்காரம்தான்.
நான் செஞ்சேன்னு நினைக்கும் போதுதான் அதோட விளைவுகளும் நம்மள வந்து சேருது.
கரெக்ட். அந்த நான் என்ற கர்த்தா, அதாவது செயலை செய்பவன் இல்லாத போது கர்மா எப்படி ஒருத்தர பற்றும்? நெருப்பில்லாம புகை எப்படி வரும்? சரணாகதியில செயலை செய்யறவன் இறைவன் ஆகிடுறான்.
அப்போ புண்ணியமும் நமக்கில்ல, பாவமும் நமக்கில்ல.
எதுவும் இல்ல.
இந்த நான் பற்றிய விசாரணை தான் ஆன்மீகத்தோட மையம்னு தெளிவா தெரியுது. இது வெறும் சடங்குகளை கடந்ததுன்னு விளக்க மூலங்கள்ல ஒரு அற்புதமான சம்பவம் விவரிக்கப்படுது.
ஆமா, அந்த பூணூல் சம்பவம்.
குருவை ஒரு கோயில்ல ஜனிவாரம், அதாவது பூணூல் அணியாததால சாப்பிட அனுமதிக்க மறுக்கிறாங்க. அந்த சம்பவம் பத்தி இன்னும் சொல்லுங்களேன்.
அது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. குருவ பிராமணர் இல்லைன்னு சொல்லி இலை போட மறுக்கறாங்க. அப்போ அவர் கேக்குறார், பிராமணன் யார்? கழுத்துல மூணு நூல் போட்டவனா? வேதம் ஓதினவனா? இல்ல.
பிரம்மத்தை, அதாவது அந்த பரம்பொருளை உணர்ந்தவனே உண்மையான பிராமணன் அப்படின்னு சொல்றார்.
ஆ, அவர் இன்னும் சொல்றார், பூணூல்ங்கிறது கர்மா செய்யறதுக்கான ஒரு அடையாளம். ஆனா பிரம்மத்தை உணர்ந்தவனுக்கு எந்த கர்மாவும் இல்ல. அவனுக்கு ஏது பூணூல்? இது வெளிப்புற அடையாளங்களை விட உள் உணர்வு தான் முக்கியம்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆஹா, உண்மையான ஆன்மீக பயணம்ங்கிறது இந்த வெளிப்புற சடங்குகளை எல்லாம் கடந்து உள்ள திரும்புறது தான்.
நிச்சயமா.
அந்த பயணம் எப்போ எப்படி தொடங்குது?
இந்த உடல் நான் அல்ல அப்படிங்கிற தெளிவு வர்ற கணத்துல தொடங்குது. அது வரைக்கும் நாம நம்மள இந்த உடலாகவும் இந்த மனமாகவும் நம்மளோட சமூக அடையாளங்களாகவும் நினைச்சிட்டு இருக்கோம்.
அந்த எண்ணம் உடையும் போதுதான்.
உடையும் போதுதான் உண்மையான மூல விசாரணை ஆரம்பிக்குது. அப்படியென்றால் நான் யார்? ஹூ ஆம் ஐ?
இது வெறும் புத்தகத்துல படிக்கிற அறிவா இருக்கக்கூடாது, இது அனுபவத்துல வரணும்.
இந்த அனுபவத்தை மூலங்கள் கிட்டத்தட்ட ஒரு விஞ்ஞான பார்வையோடையும் விளக்க முயற்சி பண்ணுது. மூளையில எண்ணங்கள் எப்படி உருவாகுதுன்னு கேட்கும்போது ஒரு ஸ்பந்தனா அப்படின்னு குரு சொல்றார். இந்த ஸ்பந்தனா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஸ்பந்தனானா அதிர்வு, ஒரு சின்ன த்ராப் இல்லனா வைப்ரேஷன். ஒவ்வொரு எண்ணமும், குறிப்பா நான்கிற எண்ணம் ஒரு அதிர்வாதான் தோன்றது.
ஓகே.
குரு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. நான்கிறது ஒரு சொல்லு, ஒரு ஒலி. கார்ல ஹார்ன் அடிச்சா ஒரு சத்தம் வருது இல்லையா?
ஆமா, வருது.
அந்த சத்தத்துக்கு ஒரு மூலம் இருக்கு, பேட்டரி, வயரிங், சுவிட்சுன்னு. அது மாதிரி நான்கிற இந்த ஒலிக்கு பின்னாடி ஒரு மூலம் இருக்கு. அத மூலங்கள் இருவிக்கே அப்படிங்கிற கன்னட சொல்லால குறிப்பிடுது.
இருவிக்கே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு அர்த்தம் இருப்பு, a state of being or pure presence.
அப்படியா?
நானுங்கிற சொல்லுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆதாரமான இருப்பை நோக்கி பயணிக்கிறது தான் தியானம். ஹார்ன் சத்தத்தை கேட்டு அது எங்கிருந்து வருதுன்னு அதோட மூலத்தை தேடி போற மாதிரி.
அந்த மூலத்தை அடைஞ்சதும்
அந்த மூலத்தை அடைஞ்சதும் நானுங்கிற சொல் அங்கே கரைஞ்சு போகுது. ஒளி அதோட மூலத்துல அடங்குற மாதிரி. அங்க மௌனம் மட்டும்தான் மிஞ்சும்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. இந்த மௌனம்தான் உண்மையான நான் அப்படின்னு சொல்லலாமா? மூலங்கள்ல ஜீவாத்மா பரமாத்மா பத்தியும் ஒரு விளக்கம் வருது.
ஆமாம், அது இந்த தத்துவத்தை முழுமையாக்குது. ஜீவன் இல்லனா ஜீவாத்மாங்கிறது ஆத்மாவை சுத்தி இருக்கிற ஒரு உரை, ஒரு ஆவரணம்.
ஒரு உரை மாதிரி.
ஆமா, இந்த உரைதான் நம்மளோட ஆசைகள், கர்ம பதிவுகள், நினைவுகள் எல்லாத்தோட தொகுப்பு. இந்த உரைதான் ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு பிறவி எடுக்குது. உடல் மாறினாலும் இந்த சூக்ஷ்ம உரை தொடருது.
அப்போ ஆத்மா பிறவி எடுக்கிறது இல்லையா? ஆத்மா எங்கும் போவதும் இல்லை வருவதும் இல்லை, அது இருந்த இடத்திலேயே இருக்கிறது அப்படின்னு மூலங்கள்ல ஒரு வரி வருது. அது என்னை ரொம்ப பாதிச்சது.
அதுதான் உச்சபட்ச உண்மை. ஆத்மா எங்கும் போறதில்ல. குரு இதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்றார். ஒரு மண்பானைக்குள்ள கொஞ்சம் ஆகாசம், அதாவது ஸ்பேஸ் இருக்கு.
சரி.
பானைக்கு வெளியேயும் ஆகாசம் இருக்கு. பானை உடைஞ்சா உள்ள இருந்த ஆகாசம் வெளியே இருக்கிற ஆகாசத்தோட கலந்துடுது.
ஆனா உண்மையில உள்ள இருந்த ஆகாசம் எங்கேயும் போகல, வரல.
கரெக்ட். அது எப்போதுமே பரந்த ஆகாசத்தோட ஒரு பகுதியாவே இருந்தது. அந்த பானை தான் இடையில ஒரு தடைய, ஒரு பிரிவினைய உருவாக்குச்சு.
அப்போ அந்த மண்பானை தான் நம்மளோட உடல் மனங்கிற இந்த ஜீவன்.
மிகச்சரியா சொன்னீங்க.
பானை உடையும் போது, அதாவது ஞானம் வரும்போது, இந்த தனிப்பட்ட ஜீவன்கிற எண்ணம் உடைஞ்சி அது எப்போதுமே பரமாத்மாவோட ஒரு பகுதிதானு உணருது. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. பிறப்பு, இறப்பு, கர்மா, சொர்க்கம், நரகம் எல்லாமே அந்த மண்பானைக்கு, அதாவது அந்த ஜீவ உரைக்கு மட்டும்தான். ஆத்மாவுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அது சாஸ்வதமானது.
இந்த உரையாடல்களை பார்க்கும்போது உண்மையான வாழ்க்கைங்கிறது இந்த உலகியல் சார்ந்த நான்கிற அகங்காரம் சாகும்போது தான் தொடங்குதுன்னு தோணுது.
மூலங்கள் அததான் சொல்லுது. சாவதற்கு கற்றுக்கொள்வதே சாவா நிலையை அடையும் கலை.
அந்த சின்ன நான் இறக்கும்போது எல்லையற்ற உண்மையான நாம் பிறக்கிறோம்.
கடைசியில இந்த நான்கிறது ஒரு சொல் மட்டும்தான், ஒரு அடையாளம், ஒரு லேபிள்.
ஆமாம், அந்த அடையாளத்துக்கு பின்னாடி இருக்கிறது என்ன? அந்த இருப்பை உணர்றதுதான் மௌனம்.
இந்த உரையாடல்கள் நம்மள ஒரு ஆழமான சிந்தனைக்கு கூட்டிட்டு போகுது. மூலங்கள் சொல்ற மாதிரி நான்கிறது ஒரு ஒலி இல்லனா ஒரு சொல்.
ம்.
ஒரு நாளோட இறுதியில அந்த சொல்ல பயன்படுத்தாம அந்த அடையாளத்தை ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு உங்களால உணர முடியுதா? அந்த லேபிள் இல்லாத போது மிஞ்சுறது என்ன? இதுதான் இந்த உரையாடல்கள் நம்மகிட்ட விட்டுட்டு போற கேள்வி.